ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூ தான். லாஸ்ட் வீடியோவில் என்னோடய ஒன் டே ரொட்டீன் வந்து பார்த்துருப்போம். அதோட நாங்கள் வந்து மத்தியானத்துக்கு மேலே நாங்கள் வந்து செடிகள் வந்து வாங்க போகலாம் அப்படின்றதுக்காக பக்கத்தில் இருக்க அண்ணா வந்து சொன்னாங்க, சரி ஓகே இங்கே தோட்டக்கலை இருக்குது வாங்க போகலாம் அப்படின்னு. அதனால் இங்கே பக்கத்துலேயே எங்களுக்கு வந்து அந்த தோட்டக்கலை இருந்ததுனால வந்து இங்கே வந்து பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் வந்து நர்சரியில் வச்சுருக்காங்க. நம்ம வந்து இந்த இடையில வந்து குட்டி குட்டி நர்சரி இருக்கு இல்லையா, அதில் வந்து ரேட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நான் லாஸ்ட் வீக் ஒரு மாமரமும் பங்கனாப்பள்ளி மாமரமும் அதுக்கப்புறம் ஒரு கொய்யா மரமும் வாங்கினேன். அது பார்த்திங்கன்னா எவ்வளோ ரேட்டு தெரியுங்களா? ஒரு மாமரம் 350 சொல்லியிருந்தாங்க. எனக்கு மனசே கேட்கல. ஓகே எல்லா இடத்துலையும் இப்படி தான் போகல அப்படின்னு நினச்சிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, அதே ஒட்டுக்கன்று 120 ரூபா. அங்கே 350, இங்கே 120. அடாடா 350 ரூபாய் வேஸ்ட்டு பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு, ஓகே எது எது போகணும்னு நினைக்குதோ அது போய் தான் ஆகணும், நம்ம என்ன தான் நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு நாங்கள் வந்து இங்கே வந்து இந்த தோட்டக்கலைக்கு வந்து பார்த்ததுமே செம்ம ஹாப்பி ஆகிட்டேன். இங்கே எல்லா விதமான மரங்களுமே வச்சுருக்காங்க. விதையிலேருந்தும் வருது, ஒட்டுக்கண்ணாகவும் இருக்குது. நான் மோஸ்ட்லி ஒட்டுக்கன்று எடுக்கலை. ஒரு 20 கன்று வாங்கினேன் அப்படின்னா அதில் 15 கன்று விதையிலேருந்து வர கன்று மட்டும்தான் வாங்கியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் ஒட்டுக்கன்று வச்சுருந்தாலும் நம்மளுடைய ஒரு 5 வருஷத்துக்கு வேணால், ஒரு 5 வருஷம் ஒரு 10 வருஷத்துக்கு வேணால் அது வந்து நல்ல காப்பு இருக்கும். அதுக்கு மேலே அதை நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அது வந்து காய்ப்பு இருக்காது. நம்மளுடைய ஃப்யூச்சர் வந்து இது வந்து என்னென்னா மரம், செடி கிடையாது மரம். அப்போது அதுக்கு வந்து நல்லா லாங் லைஃபாக இருக்கிற விதைகள்லேருந்து வந்தால் தான் அதுக்கு வந்து மரங்கள் வந்து தேர்வு செய்யணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் தென்னங்கன்றுமே, தென்னங்கன்று வந்து நான் எதுவுமே வைக்கலை. எல்லாமே வந்து அந்த தோட்டக்கார அண்ணா வந்து வச்சுருந்தாங்க, முன்னாடி வச்சுருந்த அண்ணா. அதனால் நான் எதுவுமே வந்து தென்னை மரம் எதுவுமே வாங்கலை. ஸோ இது மட்டும்தான் வந்து மரங்கள், மாமரம், கொய்யா மரம், சப்போட்டா மரம் இது மட்டும் வாங்கலான்னு சொல்லி நான் வந்து பிளான் பண்ணி போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருந்தது. செடிகள்லேருந்து கொடிகள்லேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த மாதிரி தோட்டக்கலை இடங்களுக்கு போயிட்டு அரசாங்கம் நடத்துகிற தோட்டக்கலைக்கு போனீங்கன்னா அதில் நிறைய விதமான மரங்கள், கொடிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 29 மரங்கள் வந்து வாங்கியிருந்தேன். அது டோட்டலாக எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1900 ரூபாய் ஆனது. அப்போது ஒரு மரம் வந்து 120 ரூபாய் தான் வந்தது. அப்புறம் நமக்கு வந்து ஒட்டுக்கண்ணுங்கிறதுனால 120. நான் வந்து மோஸ்ட்லி விதைகள் தானே எடுத்திருந்தேன். விதையிலேருந்து வர மாமரம், விதையிலேருந்து வந்த கொய்யா மரம், இதை தான் நான் தேர்வு செஞ்சுருந்தேன். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, 20 ரூபாய் தான் அதோடைய ரேட்டே. சரி ஓகே அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். நான் அதுக்கப்புறம் நான் என்னென்ன மரங்கள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத அப்படியே நம்ம வந்து பேசுவோம். இந்த தோட்டக்கலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து செப்பரேட் பண்ணி ஒவ்வொரு மரங்களுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கூடாரம் அமைச்சு செஞ்சுருக்காங்க. அப்போது நமக்கு வந்து அந்த ஒவ்வொரு கூடாரத்துலேயும் இப்போ மாமரம் அப்படின்னா ஒரு இடத்துல மட்டுமே மாமரம் இருக்குது. அப்புறம் தென்னங்கன்றுனா தென்னங்கன்று ஒரு இடத்துல. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்து பார்த்து எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக வச்சுருக்குறாங்க. இதில் வந்து ஒட்டுக்கன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதையிலேருந்து வர மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னது என்ன கன்று வரும் அப்படின்றது தெரியாது, என்ன மாமரம்ன்றது தெரியாது. எல்லாமே விதையில போட்டிருப்போம். அந்த விதையிலேருந்து வர செடியில் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ சாதாரண ஒரு மரத்துலேருந்து வந்ததை இன்னொரு இப்போது இமாம் பசந்து கிளையை கட் பண்ணி இதில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சாங்க அப்படின்னா அப்போ இமாம் பசந்து அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிப்போம். மற்றபடி விதையிலேருந்து வர கண்ணை வந்து நாங்கள் எங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏன்னா நம்ம அதை வாங்கி வைக்கும்போது என்ன மரம் வளர்ந்ததுக்கப்புறம் என்ன காய்கள் கொடுக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் போயிடும் இல்லையா? ஸோ அது சின்ன வருத்தமாக இருந்தது. அதனால் அப்புறம் ஒரு 6-7 மரம் மட்டும் ஒட்டுக்கன்று வாங்கியிருந்தேன். அந்த ஒட்டுக்கன்றில் மெயினாக எது வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமாம் பசந்து, அப்புறம் பங்கனாப்பள்ளி வாங்கியிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து நீலம் வாங்கியிருக்கேன். ஸோ இதுதான் மெயினாக வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இன்னொரு மரம் வாங்கியிருக்கேன். என்னென்னா இந்த கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மாமரம் இருக்கும். சாரி மாம்பழம், குட்டி குட்டி மாம்பழம், அப்படியே அந்த தேன் மாம்பழம்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா குட்டியாக தான் இருக்கும். ஒரு பெரிய நெல்லிக்காய் இருக்கும்ல அந்த சைஸ் தான் இருக்கும். அதை அப்படியே உருட்டி அதை வந்து சாறு மட்டும் அப்படியே ஜூஸ் மட்டும் அப்படியே உறிஞ்சு குடிப்போம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மரம் இருக்கான்னு கேட்டேன், இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதில் 2 வாங்கி வச்சுருக்கேன். எப்படி வருதுன்றது தெரியாது. நம்ம விதைச்சி வைப்போம். விதை விதைக்கிறவன் ஒருத்தன், பழம் தின்றவன் ஒருத்தன்னுவாங்க இல்லையா? அதனால் நம்மளுடைய பிள்ளைகள் பேர குழந்தைங்க சாப்பிட்டா போதுன்றதுக்காக ஒரு இதுக்காக வச்சுருக்கேன். எப்படி வருதுன்றதை பார்ப்போம். அப்புறம் ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க, நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து அந்த அது என்ன சொல்கிறது, அந்த புல்லுலாம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஏன் அங்கிட்டு போடுறீங்க, உங்கள் சைடு போட்டு எரிக்க விடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஏன் அந்த சைடு போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைடு தான் வந்து மாடுகள் வந்து அதிகமாக வரும். அந்த சைடு போட்டோம் அப்படின்னா, ஏன்னா எனக்கு எங்கள் பக்கத்து வீட்லேயே வந்து 2-3 மாடு இருக்குது. அந்த மாடுமே அங்கே தான் வந்து கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதை போட்டோம் அப்படின்னா அந்த புல்லை சாப்பிடும் அப்படின்றதுக்காக நான் வந்து போட்டு வச்சுருந்தேன். மற்றபடி அடுத்த இடத்த குப்பையாக்கணுன்றதுக்காக இல்லை. ஒரு குப்பையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தனியாக ஒரு பிளாஸ்டிக் கவரில் கட்டி நாங்கள் வந்து குப்பையில் போடுவோம். இந்த மாதிரி புல் வந்து நாங்கள் வந்து புல் இலை இதெல்லாம் கட் பண்ணி நாங்கள் வந்து அந்த சைடு போட்டோம் அப்படின்னா அடுத்த இடத்துக்கு வந்து மாடு வரும். அதுக்கு அது சாப்பிட்றதுக்காக தான் போட்டிருக்கேன். மற்றபடி வேறு எண்ணத்துக்காகவும் இல்லை.
அகலமாக லென்த்தாக இருக்கிறது தான் கிரேப்பு. இந்த மாதிரி
எந்தெந்த கன்றுன்னு சொல்லி சொன்னாங்கன்னா வாங்கலாம்.
மரத்தம் வாங்கிடுவோம். இதுலேயே அழகாக வாங்கி 10 கன்று வச்சுருக்கேன்.
என்ன வாசனை! ஒன்று போதும் போல.
நல்லா திக்காக இருக்கு நான்.
ம்.
இது நல்லா திக்காக இருக்கு. எனக்கு இப்படி உருவுனா சர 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 சரன்னு உருவிட்டு முடியாது.
இது வந்து சரி பார்ப்போம். கொய்யா மரம், கொய்யா மரம் எங்கே இருக்கு?
இது நெஸ்லிங்கு.
அது வேம்பு போல. மலை வேம்பு. இந்த மலை வேம்பு ஒன்று வச்சுக்கலாமே. இந்த விதை போட்டுக்கலாமே.
இங்கிட்டு இருக்கிறது இதெல்லாம் இந்த பூஞ்செடி.
இது என்னது?
அது இந்த மஞ்சள் பூ அரளி இருக்குல்ல.
அது சும்மா இந்த பூ. இது வந்து மலை வேம்பு.
இது பூ ஆரம்பிச்சிருச்சுன்னா கொட்டிக்கிட்டே இருக்கும்.
கொட்டும்.
பொத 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 பொதன்னு ஒரு வாசம். குப்பை குழி ஒன்று பக்கத்தில் இருந்துச்சுன்னா உருட்டி உருட்டி தள்ளினா குப்பையாயிடும்.
போய் பார்க்கணும். எத்தனை கிளை இருக்கு பாரு. எல்லாம் அப்படி காத்து பண்ணி விட்றதுதான். பாப்பா, இங்கே பூவை பாரு சாக்கு. இங்கே சாக்கு, பூ பாரு.
ம்.
ஏய், மாங்காய் பாரு சாக்கு. அங்கே பாரு. கலாமணியா? கலாமணி.
கிரேப்.
பசஞ்சு வேணுமா ரெண்டு?
அது வேணாண்ணே, அது வேணாங்க்கா.
சீமா பசஞ்சு வேண்டாம்.
இல்லை, அதுவும் வேண்டாம்.
பங்கனப்பள்ளி வேணுமா?
அல்ஃபோன்ஸா நீலம் சொல்லுவாங்கல்ல, அது எடுங்க. நல்லா காப்பு நல்லாயிருக்கும்.
இது நீளம் தானே அக்கா? அல்ஃபோன்சா. அல்ஃபோன்சா பழம் நல்லா இருக்கும்லக்கா? ஆ, அப்படியா?
வாங்கின மரங்கள் எல்லாத்தையும் காரில் ஏற்றிட்டு தோட்டத்துக்கு வந்தாச்சு. இப்போ உடனே நட வேணாம், காலையில் நட்டுக்கலாம், இல்லை நைட்டு வைக்கலாமா அப்படின்னு சொன்னாங்க அண்ணா. அதனால் அங்கேயே வச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.